குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா, ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சுக்கிரன் சனி ராகு இணைவு இருக்கு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன், ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன், ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி குரு இருக்கிறார். ஆமாங்க, குரு பெயர்ச்சி ஆயாச்சு. குரு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அற்புதமான ஒரு சூழ்நிலை, அற்புதமான ஒரு காலகட்டம் இது. ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் சூரியன் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்தார், ஒன்பதாம் அதிபதி. இந்த மாத துவக்கத்துல அவர் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் ஆறாம் இடத்துல தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் நிறைய நன்மைகள் உண்டு. ஒவ்வொன்றா என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். அடுத்ததா அடுத்ததா ராகு கேது பெயர்ச்சி வைகாசி மாதம் நான்காம் தேதி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு நான்காம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ரொம்ப நல்ல விஷயம் தனுசு ராசிக்கு. அதே போல கேது பத்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவும் ஒரு நல்ல சைன் தான் தனுசு ராசிக்கு. அப்ப தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலையும் ஒன்பதாம் இடத்திலும் ராகு கேதுக்கள் இருப்பது முன்னாடி இருந்த அளவுக்கு பாதிப்பு இல்லாம இந்த காலகட்டம் ரொம்ப சேஃபர் சூழ்நிலை இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல் என்னவோ அதை நீங்க அனுபவிக்க போறீங்க. கடந்த காலகட்டங்கள் வாய்விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான சங்கடங்கள், தவிப்புகள், பிரிவினைகள், ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இனிமேலும் அப்படி இருக்குமான்னு கேட்டால் இனிமேல் அப்படி இருக்க கிடையாது. உங்களுடைய கை ஓங்கக்கூடிய சூழல் ராகு கேது பயிற்சியால.
சரி, ரைட்டு. வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதியான புதன் பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆறாம் இடத்துல ஒரு பதினான்கு நாட்கள் ரிஷப ராசிக்குள்ள புதன் இருக்கு. வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரிஷபத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு அந்த புதன் பகவான் பயிற்சி ஆகிறாரு. மிதுனத்துல உங்களுடைய ராசி அதிபதி கூட கூடுறாரு. ஏழாம் இடத்துல புதன் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏழாம் அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்ததா வைகாசி மாதம் பதினேழாம் தேதி மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்த அந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ராசிக்கு மட்டும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பதினொன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது உச்சம் ஆகும், திக்பலமும் ஆகும். ஸோ அந்த சூழல் மாறி இப்போ ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதனால ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக இருக்கலாம், நன்மை தான். அடுத்ததாக வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உங்களை முழுமையாக மன நிறைவோடு வைத்துக் கொள்ளக்கூடிய கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல நீசமாக இருந்தார். வைகாசி இருபத்தி மூணு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அந்த செவ்வாயினுடைய நகர்வு இருக்குது. எப்போ செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்குள்ள பயிற்சி ஆகிறாரோ அப்பத்துல இருந்து உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது ஒவ்வொரு காரியத்திலையும் வர காத்துட்டு இருக்குது அப்படின்னு உறுதியாக சொல்லிடுவேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையில செவ்வாய் வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு. இது இல்லாமல் நீ செவ்வாய் சிம்மத்தில் இருக்கிறத விட கன்னிக்கெல்லாம் போயிட்டாருன்னா தனுசை கையிலே பிடிக்க முடியாது. என்ன கிரகநிலைக்கு எப்படி இருந்தாலும் சரி, அஞ்சு கூடியர் பார்க்குற ராசி அதிபதி பார்க்குறாருன்னா அதுக்கு மேலே என்ன வேணும்? நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளாக அது மாறுது. ஓகே, இப்போ இந்த செவ்வாயினுடைய நகர்வும் ஃபேவராக தான் இருக்குது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு. என்னென்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஒவ்வொரு கிரகமாக நான் சொல்லிட்டு வரேன். அந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தந்தே தீரும். நான் சொல்லக்கூடிய வழிபாடு வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தியே தீரும். அப்படி தசாபுத்தி அந்தரங்களாக இல்லாத பட்சத்துலையும் வழிபாடு பயன்படும். அதே நேரத்தில் வாழ்வியலில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன மாற்றங்கள் பாசிட்டிவான விஷயம், பாசிட்டிவான மாற்றங்களாக உங்களுக்கு மாறி கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV. நான் பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. ஏன்னா நம்மளுடைய ஆடியோவை கட் பண்ணி வேறு எங்கேயோ நிறைய யூடியூப் சேனலில் நிறைய சேனலில் ஓடுதுங்க.
ஆனால் எங்கே ஒன்றாலும் நான் தான் பேசுகிறேங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அதை இடையில சொல்கிறேன் நான். இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்ப்போம். முதல்ல சூரியன். சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி, பாக்கியாதிபதி. உங்களுக்கு தரக்கூடிய எல்லா விதமான நல்ல பலன்களும் சூரியனால் மட்டுமே தர முடியும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். ஏன்னா பாக்கியத்துக்கு ஒரே அதிபதி தான் அவர், சூரியன் மட்டும்தான். நீங்கள் இதுக்கு முன்னாடி செய்த தான தர்ம நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கணும்னா அது சூரியன் தான். அந்த சூரியன் இது வரைக்கும் அஞ்சாம் பாவத்திலிருந்து இப்போ ஆறாம் பாவத்துக்கு போயிட்டு ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணர் ரோக சத்துருஸ்தானம். அங்கே போய் சூரியன் மறைவு வர்றது அப்படிங்கிறது நல்லதா சார் அப்படின்னு கேட்டால் நிறைய விஷயங்கள்ல நன்மை. முதல்ல நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். பாருங்க, இதற்கு முன்னாடி பல விதமான எதிர்ப்புகளை பார்த்தாச்சு. ஏன்னா ஆறு கூடியவர் நான்காம் இடத்துல உச்சம் பெற்று இருந்தது. எதிரிகள் வீடு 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 வரைக்கும் வந்து சத்தா சண்டை சண்டை கட்டிட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கியிருக்கும். தாய் வழி உறவுகளாகட்டும் தந்தை வழி உறவுகளாகட்டும் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக நின்றுருப்பாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய கருத்துக்கு நம்மளுடைய விருப்பத்திற்கு ஆப்போசிட்டாக நின்றுருப்பாங்க. இப்போ அந்த விஷயமெல்லாம் மாறப்போகுது. நீ எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என் முன்னாடி நீ பயந்து தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள தனுசு ராசி வரப்போகுது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எதிரிகளும் பயப்படும் அளவிற்கு உங்களுக்கு அந்த தைரியத்தையும் அந்த நல்ல நட கொடுக்க போறார். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக நீங்கள் தனுசு ராசி மாற போறீங்க. எதிரிகளை ஜெயிக்க போறீங்க. போட்டி பந்தயம் இது எது வந்தாலும் உங்களுக்கு அது ஃபேவராக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நிறையா லாபங்கள் கிடைக்கிறதுக்கோ, அதே போல் வந்து பெட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஓரளவு ஒரு ஓரளவு லாபம், வெளியில் சொல்கிற அளவுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. என்ன காரணம் அப்படின்னா, அது சுக்கிரனுடைய வீடு, பதினொன்றாம் அதிபதியினுடைய வீடு, ஒன்பது கூடியவர் ஆறாம் இடத்துல இருந்தாலும் பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ரெண்டாவதா வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லணும் முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லலாம். அந்த முயற்சி எடுத்தீங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சரி, நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், எனக்கு இங்கே பர்மனெண்ட் ரெசிடென்சி வேணும், கிடைக்க மாட்டேங்குது, நான் இங்கேயே செட்டில் ஆகான்னு இருக்கிறேன், ஓ ட்ரை பண்ணி பார்க்குறேன், இன்னும் முடிய மாட்டேது, விசா முடிஞ்சதே மறுபடியும் ஊருக்கு வர்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற புலம்பலெல்லாம் இருந்தது அப்படின்னா அதுவும் நீ மாறப்போகுது. அதற்குண்டான முயற்சிகள் அந்த கவர்மெண்ட்டில் நீங்கள் பிஆருக்கெல்லாம் அப்ளை பண்ணும்போது இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. சந்தோஷமாக அங்கேயே இருக்கலாம். இது வந்து என்ன சார் கோச்சார அமைப்புகளை வச்சுட்டு மட்டுமே நீங்கள் பிஆரெல்லாம் கிடக்க அங்கேயே இருந்துக்குவீங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால் அப்படி கிடையாது.
இது வந்து அந்த ஒன்பது ஆறு இந்த தொடர்புகளெல்லாம் வரும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரமோ சூரியனுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா அந்த வேலைக்குண்டான விஷயங்களை செய்துடுது செய்துடுது அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இது நல்ல விஷயமா இருக்குது, எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். அதே நேரத்தில் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், கவர்மெண்ட் எம்ப்ளாயி, போலீஸாக இருக்கலாம், இராணுவத்தில் இருக்கலாம், ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணலாம், ஒரு பியூனா கூட இருக்கலாம், ஒரு துப்புரவு தொழிலாளராக இருக்கிறாங்க, கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க அரசு ஊழியர்கள் தான். ஸோ அப்படிப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து போகணும். அவங்களால நிறைய உதவிகள் நம்மளுக்கு நடக்க காத்திருக்கு. அவங்க கொஞ்சம் எதிரியாக தான் எதிர்பார்த்தா நம்மகிட்ட ஸ்டார்டிங்கில் பேசுவாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் எதிர்பார்த்தா அப்படி பேசுவாங்க, அப்படி இப்படிம்பாங்க, அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபைனலாக பார்த்தா அவங்க அவங்களால நம்மளுக்கு நிறைய ஃபேவர் நடக்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. அப்போது கொஞ்சம் அவங்கள அனுசரிச்சு, சரி அப்படியா சார், ஓகே ரைட், ஃபர்தர் எனக்கு கொஞ்சம் கனிவாக பேசிக்குவாங்க, போல்டாக அங்கே எதையும் நம்ம அப்ரோச் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். ஆனால் அரசாங்க ஊழியர்கிட்டையும் அரசு அதிகாரிகள்கிட்டையும் அரசியல்வாதிகிட்டையும் நம்மளுடைய நம்மளுடைய வேகமோ நம்மளுடைய ஆக்ரோஷமோ அங்கே வேலை செய்யாது. அவங்கள அவங்க ஒரே அடி அடித்து நம்மளை அமுக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, இப்போது தீமைகள் அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலையில பிரிவினை, நிரந்தர பிரிவினையா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கும் உங்களுக்கும் நிறைய வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், எதிரியா முழு நேர எதிரியாகவே தந்தை மாறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலை எல்லாமே இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை உடைய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வாழ நேரிடும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ தந்தை கிட்ட எந்த விஷயத்தையும் பேசாதீங்க, எதையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க, உதவின்னு போய் நிற்காதீங்க. முடிந்தளவு இந்த காலகட்டம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் பாருங்க. உதவின்னு போய் நிற்காதீங்க தந்தை கிட்ட. தந்தையை நோக்கி நீங்க போனீங்கன்னா அதன் மூலமாக எதிர்ப்புகளும் கடனும் மன விரக்தியுமே மிஞ்சும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ தந்தை மகனுக்கு உண்டான உறவு நிலை இந்த காலகட்டம் நல்லா இல்லை. ஆனால் போட்டி வந்தையோ அப்படின்னு சொல்லி போட்டு அவராக தந்தையா தேடி வந்தாரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப எகிரிட்டு வந்தாருன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக அடங்கித்தான் போவார். நீங்களா போகாதீங்க அப்படிங்கிறத என்னுடைய ரெக்வஸ்ட். அவங்களா வரும்போது கண்டிப்பாக சூரியன் நமக்கு ஃபேவராக மாறிடும். கவர்மெண்ட் வேலையே கிடைக்கல சாமி, கவர்மெண்ட் வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், எக்ஸாம்ஸ் எழுதலான் இருக்கேன், அப்ளை பண்ணுறேன், பிடிக்கிற எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதத்தில் கவர்மெண்ட் வேலை நீங்கள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழல் எப்படி பண்ணால் எப்படி ரிசல்ட் கிடைக்கும், எப்படி பாஸ் பண்ண முடியும், எப்படியெல்லாம் அச்சீவ் பண்ணலாம், எப்படி வேலையை வாங்குறது அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு, அற்புதமான வாய்ப்பு. இப்படியெல்லாம் செஞ்சால் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற உங்க சரியான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டு. இப்போ கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் கவர்மெண்ட்டில் ஒரு காரியம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா அதை எப்படி பண்ணுறதுங்கிற வழிகாட்டுதல் கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக்கோங்க இந்த காலகட்டத்தை காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. மேக்சிமம் இதை சரி சரியாக பயன்படுத்துனீங்கன்னா உறுதியாக கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் அஞ்சு பத்து ஆறு தொடர்பு சனி சூரியனோட இணைவு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை உறுதி. இப்போ இந்த கோச்சாரமும் இப்படி இருக்கும்போது இந்த மாதமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கால சூழ்நிலைகள் இருக்குது, சரியாக பயன்படுத்திக்கிங்க. அப்போ தந்தைக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதே நேரத்தில் உங்களுக்கு மேல் உள்ள மேலதிகாரிகளும் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். உங்களை கொஞ்சம் கீழே டவுன் பண்ணணும், விட்டால் ரொம்ப வளர்ந்துடுவாங்க, இவ்வளோ டேலண்டடான பர்சன் நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறதா, நம்மளுக்கு மேலே இருக்கிற மேனேஜ்மெண்ட் பார்த்தா இவனை நம்ம நம்ம கூட கேட்டகரியில் வச்சுருப்பாங்க, நம்மளை விட மேலே கொண்டு போகிறது கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய அவசியம் உண்டு அப்படிங்கிறத உறுதியாக புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டு நம்மளை கொஞ்சம் டீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மேலதிகாரிகள்கிட்ட பகைச்சிக்க கூடாது. சார் நீங்கள் சொன்னால் செஞ்சிடலாம் சார், எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு புகழ அவங்கள புகழ்ந்தோம்னா நம்மளுக்கு அந்த வரக்கூடிய பிரச்சனை நின்று போயிடும். அவங்களுக்கு ஆப்போசிட்டாக ரெண்டு வார்த்தை பேசுனீங்கன்னா பிரச்சனை அதிகமாகும், புரிஞ்சுக்கோங்க. அப்போ சூரியனுக்கு புகழ்ச்சி பிடிக்கும். நீங்கள் மேலதிகாரிகளை புகழுங்க, தந்தையை புகழுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அவங்க செய்த நல்லதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதை மட்டும் திருப்பி அவங்ககிட்ட சொல்லி உங்களால தான் எனக்கு இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்க பாருங்க. எதிரியா பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு மன அழுத்தம் மறுபடியும். எதிரியாக இல்லாத பட்சத்தில், எதிரியாக நம்மளை உருவாக்கிக்காத பட்சத்தில் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்க எதிர்ப்பை தான் காட்டுவாங்க, நன்னடத்தை அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே போல் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்களெல்லாம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். வேலைக்காக தொழிலுக்காக செய்வீங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். இரவு நேரங்களில் தூக்கம் குறையும். முன்னாடியே தனுசு ராசி நிறைய தூங்காது, இரவு நேரங்களில் தூக்கம் குறையும். ரொம்ப விசுவாசமான மனநிலைமையுடைய ராசி. ஒரு ரூபா ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டோம், இல்லை நம்மளுக்காக ஒருத்தர் சில விஷயங்களை செய்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக என்னைக்கும் கரெக்டாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விசுவாசம் படைத்த ராசி அப்படின்னா அது தனுசு ராசி தான். என்னன்னா அங்கே ஹனுமன் பிறந்தது, அவருடைய விசுவாசம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு விசுவாசமான ஒரு நல்ல மனம் படைத்த, தாராள மனம் படைத்த, மற்றவர்கள் உதவக்கூடிய எண்ணம் கொண்ட ராசி தனுசு ராசி. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதிரியான எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. எதிர்ப்புன்னு வந்துட்டா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க சாமி. நீங்களும் எந்த எதிர்ப்புக்கும் போகாதீங்க.
ஓகே, சூரியன் சொல்றது இத்தனை நன்மைகளை செய்தாலும் சின்ன சின்ன குடைச்சல்களையும் கொடுக்குது இல்லையா? ஸோ அதை கரெக்டாக ரெடி பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிள் சிம்பிள் ஒன்றும் இல்லை, தினமும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிருங்க. நைட்டு தூக்கம் வராது, பரவாயில்ல, காலையில் கொஞ்சம் நேரமே ஏழு எந்திரிக்க பாருங்கள். சப்போஸ் பெண்களாக இருந்தீங்கன்னா குளிச்சுட்டு அடுப்பு பற்ற வைங்க, போதும். அந்த அக்னிக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுங்க. பெரிய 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 பிரச்சனைகள் பனி போல் விலகி போயிடும். இல்லைன்னா கவர்மெண்ட்லேருந்து அரசாங்க அரசியல் தேவையில்லாத எதிர்ப்புகள் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ அதை விலகணும்னா இதுதான் சிம்பிள் ரெமெடி பண்ணுங்க. அடுத்ததாக புதன் என்ன செய்ய காத்திருக்காரு அப்படின்னா, முதல் ஒன்பது நாட்களுக்கு புதன் ஐந்தாம் இடத்துல. இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் தொழிலில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நிறைய கொடுப்பாரு. முக்கியமாக சொல்லப்போனால் மே மாதம் சாரி மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள தொழில் சார்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அத்தியாவசியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை தனுசு ராசிக்கு வந்தாச்சு. அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சாதகமாக அமையும். எது செய்யணுமோ அதை தெளிவாக செய்வீங்க, எதை விடணுமோ அதை தெளிவாக விட்டு நகர்த்துவீங்க. மனசுக்கு பிடித்த மாதிரியான பல மாற்றங்களை தொழில் சார்ந்த விஷயங்கள் எடுப்பீங்க. பக்கா பிளானிங் இருக்கும். என்ன செஞ்சால் என்ன நடக்கும், எப்படி போனால் எதை செய்யலாம் அப்படிங்கிற தெளிவான ஒரு மனநிலைமையோட அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நீங்கள் போவீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டாக கொடுக்கும். உன்னி வரக்கூடிய வருங்காலத்தில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு உண்டான தேவையான அத்தியாவசியமான முடிவுகள் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே நேரத்தில் வைகாசி ஒன்பதாம் தேதி வரைக்கும் குழந்தை பிறப்புக்காக முயற்சி எடுத்துட்டீங்கன்னா வைகாசி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். முக்கியமாக சொல்லப்போனால் மே பதினெட்டுலேருந்து மே இருபத்தி மூணு வரைக்கும் அந்த ஐந்து நாட்கள் குழந்தைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஐந்து நாட்களை சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஆண் வாரிசு கிடைப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த காலகட்டம் தான் உங்களுடைய காதல் அமைப்புகள் வீட்டில் தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அதை அடக்கி வாசிக்கிறது நல்லது. ஓகே, கணவன் மனைவிக்குள்ளே எப்படி இருக்குன்னா நல்லா அந்யோன்யம். முதல் ஒன்பது நாட்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. எப்போவோ நடந்த எப்போவோ சந்தோஷமாக இருந்த கணவன் மனைவியாக இருக்கிறத மறந்து காதலன் காதலியாக இருந்த விஷயங்களையெல்லாம் ஷேர் பண்ணிக்கக்கூடிய, அதை சொல்லி பேசி மகிழக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது முதல் ஒன்பது நாட்களுக்கு. அதன் பின்பு அதன் பின்பு கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குதுன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை தேவை என்று நீங்கள் எப்போதுமே ஒரே நிலைப்பாடோடு இருப்பீர்கள்.
நம்மளுக்கு துணை வேணும், என்னதான் இருந்தாலும் இந்த ஜென்மத்தில் அவர் தான், அந்த பொண்ணு தான், என் பொண்டாட்டி தான், அவ கூட தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணை முதல் எட்டு நாள் ஒன்பது நாளைக்கு அதுக்கு அதுக்கு மரியாதை கொடுத்து, உங்களுடைய உணர்வுக்கு மரியாதை கொடுத்து உங்க கூட சகஜமாக இருப்பாங்க. அதன் பின்பு பார்த்துட்டா பாருங்க, மே மாதம் ஐ இருபத்தி மூன்றாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலு நாள் ஒரே சண்டையாக தான் இருக்கும். நீங்கள் ஒன்றை சொல்ல, அவங்க ஒன்றை சொல்ல, நீங்கள் ஒன்றை பேச, அவங்க ஒன்றை பேச, நீ எனக்கு தகுதியே நான் தகுதியான ஆளே கிடையாதுன்னு உங்கள் வாழ்க்கை துணை சொல்லிடும். எப்படியெல்லாம் நினச்சேன் இப்படி வந்து நிற்கிது தண்டமா அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கரேஜ்மெண்ட், நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அந்த ஒரு பதினான்கு நாட்கள். ஸோ அதை பற்றி எதையும் கவலைப்ப கவலைப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு கிடையாது. வாழ்க்கை துணை தான், ஏன்னா உறவுகளால் நிறைய காயப்பட்டாச்சு கடந்த காலகட்டங்களில். வாழ்க்கை துணை தான் நம்மளுக்கு அப்படின்ற ஒரு மனநிலைமை இருப்பீங்க. ஸோ அந்த மனநிலைமை மாறாது. அதை ஓவர் ஓவராக அதை யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கை துணை எ எவ்வளவு எவ்வளோ உங்களை அடித்தா நீங்கள் தாங்குவீங்களோ அந்த அளவுக்கு உங்களை அடிக்கும், அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட சண்டை போடும். சண்டை போட்டுட்டு மே மாதம் இருபத்தி மூணுலேருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் ஜூன் ஆறுக்கு மேலே உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆவாங்க. எப்படி? உன் கூட இருந்தால் தான் நான் பலமாக இருப்பேன், உன் கூட இருந்தால் தான் என்னால் தைரியமாக இருக்க முடியும், எனக்கு எல்லாமே ஃபேவராக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி என்னென்னவெல்லாம் நீங்கள் இல்லைன்னு சொன்னாங்களோ அதெல்லாம் நீ தான், உன்னால தான் எல்லாமே நடந்துன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சரண்டர் ஆவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க தனுசு. ஸோ வெயிட் பண்ண வெயிட் பண்ண உங்களுக்கு பிரிந்தது ஒன்று கூடக்கூடிய ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவி இடையே இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் சொல்லுது. சரி, இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு வழிபாடு என்னன்னா, மே மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் சிம்பிளாக மகாலட்சுமியை வழிபாடு செய்துட்டு வாங்க, பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ கோயிலுக்கு போகலினாலும் மனசார தினமும் லக்ஷ்மி ஸ்லோகம் சொல்லுங்க, லக்ஷ்மி சகஸ்ரநாமம் கேளுங்க, போதும். ஸோ அதுவும் ஃபேவராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மே சாரி ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுதல், நல்ல ஒரு அந்யோன்யம், ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல புரிதல் எல்லாமே இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஒன்று சேருவாங்க, புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ட்னர்ஷிப்பில் உன்னோட திறமையை மட்டும் நீ போடு, நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், நீ அதில் செயல்பட்டால் மட்டும் போதும், உன்னோட திறமையை இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லி போட்டு நம்ம ஒர்க்கிங் பார்ட்னராக கூட கேட்டு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டம் பார்க்க முடியும்.
சில நேரங்களில் மட்டும் ஒரு சிலருக்கு மட்டும் வேலை தொழில் சம்பந்தமாக கணவனையோ மனைவியோ பிரிஞ்சு தனித்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்லுது. அதையும் மனசார ஏற்றுக்குங்க. ஒன்றா இருந்தால் சண்டை சச்சரவு அதிகமாகுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தனித்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, இருந்துக்கலாம். சார் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு கேட்டால் தனுசு ராசி கடந்த நாட்களாக உடல் ஆரோக்கியத்திலையும் பெருசாக அக்கறை செலுத்த முடியல, அந்த அளவுக்கு பிரச்சனைகள் பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருந்தது. இப்போ உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையுமானா ராகு எப்போ மூன்றாம் இடத்துலேருந்து சாரி நான்காம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வந்தாரோ அப்போயே உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு ரெடி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆனால் சனி நாளுக்கு போனதுக்கப்புறம் சுகம் பாதிக்கப்படுமா, அர்த்தாஷ்டம சனி உடல் தொந்தரவுகளை தான் கொடுக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவோம். உடல் தொந்தரவுலாம் ஒன்றும் கொடுக்காது, சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். சோம்பேறியாக இல்லாமல் இருந்தால் போதுமானது. தனுசு ராசி உடல் ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து கொள்ள முடியும். உங்களுடைய வேலையை நீங்களே செஞ்சுக்குங்க. காலையில் நேரமே எந்திரிங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் தனுசு ராசிக்காரங்க காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சாலே வாழ்க்கை மாற்றம், வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அவங்க சந்திக்க முடியும் உறுதியாக. ஸோ நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், நிறைய பேர் இந்த ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணிக்கிறாங்க உறுதியாக. தனுசு ராசி தனுசு லக்கணம். ஓகே, அடுத்ததாக பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் பதினொன்றாம் அதிபதி நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றாரு. மனசுக்கு என்னென்னவெல்லாம் பிடிக்குதோ, வாழ்க்கையில் எதையெல்லாம் ரசிக்கணுமோ அதையெல்லாம் ரசிக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் வந்தாச்சு. எப்போ? வைகாசி மாதம் பதினேழாம் தேதி மே மாதம் முப்பத்தி ஒன்று வரைக்கும். முப்பத்தி ஒன்றாம் தேதி அந்த சுக்கிரன் பயிற்சியை ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. மனசுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் பிளான் பண்ணுவீங்க, சந்தோஷமாக செய்வீங்க. ரொம்ப மன இறுக்கத்தோடு இருந்த தனுசு ராசி என்பர்கள் கொஞ்சமாக சுற்றுலா போகலாம், வெளியூர் வெளியில் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரலாம், ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வரலாம், பீச்சுக்கு போகலாம், பார்க்குக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஃபேமிலியோட வெளியில் போயிட்டு வர்றதுக்குண்டான ஒரு சூழல் இருக்குது. ஒரு படத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைப்பீங்க. மைண்ட் அப்படியே ரிலாக்ஸ் ஆகும், ஃப்ரீ ஆகும் மைண்டு. ஸோ அந்த மாதிரியான மன ரீதியான போராட்டங்களை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இங்கே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த காலகட்டம் மே கடைசியிலிருந்து ஜூன் ஜூன் முடிகிற வரைக்குமே உடல் தொந்தரவுகள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன அவங்க வந்து வாய் வழி எடுக்கக்கூடிய உணவுகளால் ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. குழந்தைகளுக்கு என்ன உணவு கொடுக்குறோம், என்ன சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்து அவங்கள கரெக்டாக கைட் பண்ண பழகிக்கோங்க. ஒவ்வாத உணவுகளை சாப்பிட்றதுனால தான் அவங்க உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குழந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே. ஓகே, அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி. இது வரைக்கும் எட்டில் இருந்தார். எந்த ஒரு முடிவுமே தீர்க்கமாக எடுக்க முடியல, எது நடக்கும் நடக்காது, எதை நம்பிக்கை வைக்கிறது எதை நம்பிக்கை வைக்காமல் இருக்கிறது அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் இருந்துட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் நீங்க போது ஜூன் மாதம் ஆறாம் தேதி வைகாசி இருபத்தி மூணு அன்னைக்கு செவ்வாய் ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியனோட வீட்டுக்கு செவ்வாய் வர்றார். செவ்வாய்க்கு சூரியன் திக்பலத்தில் இருக்குது. ஸோ சூரியனோட வீட்டுக்கு செவ்வாய் வர்றார் அப்படிங்கிறது மிக மிக நல்ல செய்தி தனுசு ராசிக்கு. அஞ்சாம் அதிபதி ஒன்பதில் இருக்கார் அப்படிங்கும்போது இதற்கு முன்பு நீங்கள் செய்த நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், தான தர்மங்கள் அனைத்தும் உங்களை காக்க உங்களை தேடி வரக்கூடிய காலம். தெய்வம் உங்களை தேடி வரக்கூடிய காலம். நீங்கள் செய்த நன்மைகளை பொறுத்து எந்த அளவுக்கு அதை உங்களை சேஃபாக பார்த்துக்குது அப்படிங்கிறது இருக்குது. இப்போ செவ்வாய் ஒன்பதில் இருக்கிறதுனால தனி தைரியம் பிறந்துடும், தன்னம்பிக்கை கிடைச்சிரும். எதுனாலும் பார்த்துக்கலாம், நம்மளால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை கிடைச்சிரும். என்ன செய்யறீங்களோ அதை முன்னாடியே பிளான் பண்ணிடுவீங்க, யோசிச்சு செய்வீங்க. இப்போ யாரும் உங்களுக்கு கைட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறது தெளிவாக தெரியும். ஸோ அப்போ செவ்வாயினுடைய நகர்வு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. என்ன இங்கே எகெயின் கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் கவனம் வேணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. மற்றபடி எந்த தொந்தரவுகளும் இல்லை. சில நேரங்களில் பல நேரங்களில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கிறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அதில் நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, நல்ல காசு பணம் கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்கள், புனித யாத்திரைகள் போயிட்டு வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ செவ்வாய் பயிற்சி ஆனதுக்கப்புறம் தனுசுவினுடைய உண்மை பலத்தை நீங்கள் உணர்வீர்கள் அப்படிங்கிறத உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஓகே, நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? அதை சரி செய்யறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்துட்டா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக அமையும். மாத இறுதியில் உங்களுக்கு நிறைய நல்ல செய்திகள் காத்து கொண்டிருக்கிறது. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.